السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. மேலும் நம் உயிரிலும் உயிரான உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் வாழ்க்கையை சற்றும் பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக நாம் நம்மை சார்ந்த அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய காலகட்டத்தில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால், இன்றைய காலகட்டத்தில் ஒரு மனிதன் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும், அவன் ஒரு MBBS ஆக இருக்கட்டும், அவன் ஒரு மிகப்பெரிய அரசியலிலே ஒரு பதவியிலாக இருக்கட்டும், அவன் பெரிய ஒரு வேலையிலே இருந்தாலும் சரி, இதையெல்லாம் மரணத்திற்கு முன்பாக மட்டும்தான். அன்பார்ந்தவர்களே, மரணத்திற்கு பின்னால் அவனுடைய பேரு கூட ஜனாசா என்பது மட்டும்தான். அன்பார்ந்தவர்களே, ஒருத்தன் மௌத்தாயிட்டான் என்று சொன்னால் அந்த செய்தி போனோடனே பக்கத்தில் இருக்கவங்களாம் கேட்பாங்க, என்னம்மா என்னம்மா ஆச்சு, இப்படி ஆயிடுச்சு, நல்லாத்தனமாக இருந்தார் நேற்று அப்படின்னு சொல்லுவாங்க. ஏங்க நல்லாத்தாங்க இருந்தார் நேற்று, வந்தாரா, இடியாப்பம் சாப்பிட்டாரா, அப்படியே போயிட்டாரு. அச்சோ, ஜனாசாவை எப்போ அடக்கம் பண்ணுறீங்க? அடுத்து அவன் கேட்குற கேள்வி, ஜனாசாவை எப்போ அடக்கம் பண்ணுறீங்க, அது மட்டும்தான். இல்லை இந்த நாளை வர்ற சாயங்காலம் அடக்கம் பண்ணுறோம் அப்படின்பா. ஏம்மா இவ்வளோ லேட்டாகுது அப்படின்னா, இல்லை வெளிநாட்டில் இருந்து அவங்க மகன் வரணும் அப்படின்னா, இருந்தாலும் ரொம்ப லேட்டாக இருக்கேன்னா. அருமை மாணவ செல்வங்களே, இந்த உலகம் நம்மை அனுப்புவதற்கு மிக வேகமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்தில் நாம் செய்யக்கூடிய அமல் மாத்திரம் நம்மை மரணத்திற்கு பின்பாக நமக்கு கை கொடுக்கும், நமக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு விஷயம். அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதன் பாவத்திலிருந்து தப்பிக்க வேண்டும் என்று சொன்னால் அவன் மரணத்தை பற்றி ஒரு நாளைக்கு அவன் சிறிது நேரமாவது சிந்திக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதைத்தான் சொன்னார்கள், உங்கள் இன்பங்களை முறித்து போடும் மரணங்களை நீங்கள் நினைவு கூறுங்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த மரணத்தை நாம் நினைத்து பார்த்தோம் என்று சொன்னால் நமக்கு தௌபா செய்யக்கூடிய தௌஃபீக் கிடைக்கும்.
வல்ல ரஹ்மான் நமக்கு அதிகமாக தௌபா செய்யக்கூடிய தௌஃபீக்கை கொடுக்கணும். அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதன் மரணித்து விட்டான் என்று சொன்னால் அந்த ஜனாசாவை பின்தொடரும் மூணு விஷயம் அந்த ஜனாசாவை பின்தொடரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஹதீஸிலே கூறுகிறார்கள், யத்பஉல் மய்யித தலாத்தத்துன், மூன்று விஷயம் ஒரு ஜனாசாவை பின்தொடரணும். ஃபயர்ஜிஉ இஸ்னானி, அதில் இரண்டு விஷயம் அவனிடத்திலிருந்து பாதையிலே திரும்பிவிடும். வ யப்கா மஅஹு வாஹிதுன், ஒரே ஒரு விஷயம் மட்டும் அவனிடத்திலே நிலைத்திருக்கும். எத்துபஉ, அவனை பின்தொடரும். அஹ்லுஹு வ மாலுஹு வ அமலுஹு, அவனுடைய குடும்பம், அவனுடைய செல்வம், அவனுடைய செயல்பாடுகள் பின்தொடரும். ஃபயர்ஜிஉ அஹ்லுஹு வ மாலுஹு, அவனிடத்தில் இருந்து அவனுடைய குடும்பமும் அவனுடைய செல்வமும் திரும்பிவிடும். வ யப்கா அமலுஹு, அவனிடத்தில் கடைசி வரை இருக்கக்கூடிய ஒன்றே ஒன்று அவனுடைய அமல் மாத்திரம். அன்பார்ந்தவர்களே, இன்றைய காலகட்டத்தில் நாம் நம்மளுடைய அமலை தான் அதிகம் அதிகமாக செய்ய வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அப்படி ஒரு மனிதன் மரணித்து விட்டான் என்று சொன்னால் அடுத்தபடியாக அவனுடைய வாழ்க்கை கபருடைய வாழ்க்கை. அன்பார்ந்தவர்களுடைய கபருடைய வாழ்க்கை என்பது சாதாரண விஷயம் அல்ல. ஏனென்று சொன்னால், ஒரு நல்ல மனிதனாக இருந்தான் என்று சொன்னால் அவனுக்கு கபரில் அவனுடைய நிலைமை எப்படி இருக்கும் என்று சொன்னால், அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நல்ல மனிதன் நல்ல அடியான் என்று சொன்னால் அவன் கபரிலே உறங்கிக் கொண்டிருப்பான். அல்லாஹ் தஆலா அந்த கபரிலே அவனுக்கு சுவனத்தினுடைய வாசலை திறந்து வைத்திருப்பான். பாருங்கள், எப்படி ஒரு நிலைமை நல்ல மனிதனுக்கு மட்டும்தான் இது. கெட்ட மனிதனுக்கு எப்படி நிலைமை என்று சொன்னால், அவனுடைய இரண்டு விழா எலும்பு ஒன்று சேரும் அளவிற்கு கபருடைய நெருக்கம் இருக்கும். அன்பார்ந்தவர்களே, நாம் சிந்திக்க வேண்டும். நாம் இன்றைய காலகட்டத்தில் செய்யக்கூடிய ஒவ்வொரு பாவத்திற்கும் நம்ம அன்றைக்கு நாம் பலனை நாம் கண்டுகொள்வோம். அன்பார்ந்தவர்களே, இந்த கபருடைய வாழ்க்கைக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை என்று சொன்னால் அது மறுமையினுடைய வாழ்க்கை. அன்பார்ந்தவர்களே, இந்த மறுமையினுடைய வாழ்க்கையும் சாதாரண ஒரு வாழ்க்கை அல்ல. தீர்ப்பு வழங்கும் நாள். இந்த உலகத்தில் நாம் செய்திருக்கும் இந்த செயல்பாடுகளுக்கு அந்த நாளிலே நமக்கு தீர்ப்பு வழங்கப்படும். நபி ஸல்லல்லாஹு அல்லாஹ் தஆலா தன் குர்ஆனிலே கூறுகிறான், இறைவன் வருகை அங்கு ஏற்படும். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய இறைவனை நாம் அங்கு சந்திக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் தஆலா தன் திருமறையிலே கூறுகிறான், வஜாஅ ரப்புக வல் மலக்கு சஃபன் சஃபா, உங்களுடைய இறைவன் அங்கு வருகை தருவான், மலக்குமார்களும் அணி அணியாக அங்கு வருவார்கள். அன்பார்ந்தவர்களே, அந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலாவிடத்தில் நாம் விசாரிக்கப்படுவோம். நீ என்ன செஞ்ச? அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்தில் பணக்காரர்கள் இருக்கிறார்களே, இந்த பணக்காரர்களுடைய நிலைமை நாளை மறுமையில் எப்படி இருக்கும் என்று சொன்னால், ஏழையை இந்த நாளை மறுமையிலே ஏழைகள் 500 வருஷத்திற்கு முன்னால், அதாவது பணக்காரங்கள் 500 வருஷத்திற்கு முன்பாகவே சொர்க்கத்தில் நுழைந்து விடுவார்கள். அந்த ஏழைகள் பணக்காரர்கள் நுழைவதற்கு முன்னால் 500 வருஷத்திற்கு முன்பாகவே ஏழைகள் சுவனத்தில் நுழைந்து விடுவார்கள் என்று சொன்னால், இந்த காலகட்டத்தில் நாம் எப்படி இருக்க வேண்டும்? அன்பார்ந்தவர்களே, இந்த செல்வம் செல்வம் நாம் பைத்தியமாக இருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, செல்வம் இருக்க வேண்டும். அந்த ஹலாலான முறையில் நம்ம இடத்திலே செல்வம் இருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா நாளை மறுமையிலே மிகப்பெரிய ஒரு கேள்வியை கேட்பா. அல்லாஹ் தஆலா அந்த கேட்கக்கூடிய கேள்விக்கு நாம் பதில் சொல்லியே ஆகணும் அந்த செல்வத்தை பற்றி. அன்பார்ந்தவர்களே, இந்த மறுமை நாளுடைய மிகப்பெரிய ஒரு கெட்டவனாக இருந்தார் என்று சொன்னால் அவனுக்கு மிகப்பெரிய ஒரு வேதனை இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, சிராத்துல் முஸ்தகிம் என்று கூடிய ஒரு பாலம், அன்பார்ந்தவர்களே, அது எப்படி இருக்கும் என்று சொன்னால் நரகத்திற்கு மேலே இருக்கும். அந்த பாலத்தை கடந்து சென்றால் சொர்க்கம். அன்பார்ந்தவர்களே, அதை தான் கடந்து செல்ல வேண்டும். மிகப்பெரிய ஒரு கடுமையான ஒரு நிலைமை. அன்பார்ந்தவர்களே, அந்த சிராத்துல் முஸ்தகிம் பாலம் எப்படி இருக்கும் என்று சொன்னால் முடியை விட மிக மெல்லியாக மெல்லிசாக இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களை, நினைத்து பாருங்கள், எப்படி கடக்க முடியும்? அன்பார்ந்தவர்களை, கடக்க முடியும். இந்த உலகத்தில் யார் அல்லாஹ்விற்கும் அவனுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நடக்கிறார்களோ அவர்கள் எப்படி கடப்பார்கள் என்று சொன்னால் ஒரு நொடி மின்னல் மின்னக்கூடிய அந்த நேரத்தில் அவர்கள் கடந்து செல்வார்கள். அன்பார்ந்தவர்களே, இன்றைய காலகட்டத்தில் நாம் செய்யக்கூடிய அமல் மாத்திரம் மட்டும்தான் நமக்கு நாளை கபரிலேயும் நமக்கு மறுமையினுடைய வாழ்க்கையிலும் இருக்கும். மறுமை வாழ்க்கை என்பது பாதையில் நிரந்தரமாக இருக்கும். இந்த உலகம் என்பது நமக்கு ஒரு இம்திஹான், ஒரு தேர்வு மட்டும்தான். அதில் வெற்றி பெறுகிறவர்கள் நாளை மறுமையில் வெற்றி பெற்றவர்கள். இந்த உலகத்தில் யார் தோல்வி அடைந்து விட்டார்களோ அவர்கள் நாளை மறுமையில் தோல்வி அடைந்து விட்டார்கள். அன்பார்ந்தவர்களை, வரக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு அல்லாஹ் தஆலா நல்ல ஒரு மரணத்தை கொடுக்க வேண்டும். ஹஜ்ரத் உஸ்மான் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணம் குர்ஆன் ஓதி கொண்டிருக்கும் போதே அல்லாஹ் தஆலா அவர்களுடைய ரூஹை வாங்கினான். அப்படிப்பட்ட பாக்கியத்தையும் தொழுகையிலே நம்மளுடைய ரூஹ் பிரியக்கூடிய பாக்கியத்தையும் வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.